என்ன பயந்து விட்டீர்களா? என்னை கண்டு பயந்துதான் ஆக வேண்டும். நான் தான் இந்த உலகத்தை அழிக்கப் போகும் நெகிழி அரக்கன். நான் இல்லாமல் வாழ முடியுமா? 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 வீட்டிலும் நான், வீதியிலும் நான், நாடெங்கும் நான் தான். எங்கும் நிறைந்த நான் உங்கள் மனதையும் கொள்ளை கொண்டு விட்டேன். நீங்கள் உண்ணும் உணவு தட்டாக, தேநீர் குவளையாக, அலங்கார பொருளாக, ஏன் நீங்கள் அமர்ந்திருக்கும் நாற்காலியில் நான் இருப்பேன். தூணிலும் துரும்பிலும் இருக்கும் நான் எப்படி வந்தேன் தெரியுமா? 1862ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் பாக்ஸ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டேன். நான் ஆபத்தானவன் என்றாலும் என்னை நேசிக்க என்ன காரணம் தெரியுமா? நான் விலை மலிவானவன், சுமப்பதற்கு சுமமானவன், பார்வைக்கு அழகானவன். உங்களோடு மட்டுமல்ல, வணிக, மருத்துவம், அறிவியல் என என் ஆதிக்கம் இன்னும் பல உண்டு. உங்களை மட்டும் ஏமாற்றவில்லை. கால்நடை, கடல்வாழ் இனங்கள் என்னை உண்டு மாண்டவைகள் பல. கேளுங்கள் சான்றோரே, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். என்னை மண்ணில் இட்டாலும் மக்க மாட்டேன். என்னை எரித்தாலும் காற்றை மாசு ஆக்குவேன். ஓசோனை ஓட்டையாக்குவேன். ஒழிப்போம் நெகிழியை, ஒழிப்போம் நெகிழியை, ஆபத்து பூமிக்கு ஆபத்து என்று மூலை முடுக்கெல்லாம் கோஷமிடுகின்றனர். ஆனால் நான் பூமிக்கு நல்லதுதான் செய்கிறேன். எப்படி என்று யாருக்காவது தெரியுமா? தெரியவில்லையா? கூறுகிறேன் கேளுங்கள். என்னை நேசிக்கும் மனிதர்களுக்கு புற்றுநோய், சுவாச நோய், தோல் நோய் என பல நோய்களை தந்து மரணத்தை பரிசாக கொடுக்கிறேன். இதன் மூலம் பூமியில் மக்கள் தொகை பெருக்கத்தை குறைக்கிறேன். நான் கூறுவது சரிதானே? இதோ உங்களுக்காக ஒரு பாடல். வெற்றி வேண்டுமா? போட்டு பாரடா எதிர் நீச்சல். இல்லை, இல்லை. மரணம் வேண்டுமா? பயன்படுத்தி பாரடா நெகிழிகளை. வெற்றி வேண்டுமா? போட்டு பாரடா எதிர் நீச்சல். இல்லை, இல்லை. மரணம் வேண்டுமா? பயன்படுத்தி பாரடா நெகிழிகளை. எழுதுங்கள் உங்கள் தீர்ப்பை, அழியா ஆதிக்க சக்தி நானே என்று. ஹ, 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 ஹ. ஹ, ஹ, ஹ. நன்றி.
சூப்பர்.